Welcome to Karmukil real estate. இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு செம்மண் பூமியை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த பூமியை சுற்றி உங்களுக்கு ஃபென்சிங் வந்துட்டு அழகாக போட்டிருக்குறாங்க. பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுமுடி to முத்தூர் மெயின் ரோட்டுக்கு மிக அருகிலேயே வந்துட்டு இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. பூமியோட அளவு பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் 35 சென்ட்டோட இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குது. இந்த பூமிக்கு உங்களுக்கு கிணறு வசதியும் இருக்குது, EB வசதியும் இருக்குது, தனியாக வந்துட்டு போர் வசதியும் வந்துட்டு இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமியாக வந்துட்டு இது அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா இப்போ தட்டை வந்துட்டு நல்லா பயிரிடப்பட்டிருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்துட்டு ட்ரிப்பு வந்துட்டு ஆட்டோமேட்டிக் ட்ரிப்பு வந்துட்டு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாகவே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காகவே வந்துட்டு இருக்கிற மாதிரி ட்ரிப்பு வந்துட்டு தோட்டம் ஃபுல்லாகவே வந்துட்டு அமைச்சிருக்கிறாங்க. இதில் ஃபுல்லாகவே வந்துட்டு இது வரைக்கும் நல்ல காய்கறிகள் வந்துட்டு நல்ல ஆர்கானிக் முறையில் வந்துட்டு பயிரிடப்பட்டு மார்க்கெட்டுக்கு வந்துட்டு சேல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் குறைந்த விலையில் ஒரு விவசாய பூமி வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கான பூமியாக தாங்க இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்துட்டு உங்களை வந்துட்டு டைரெக்டாக வந்து சேருங்க. விலை மற்றும் விவரங்களை தெரிந்து கொள்ள ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். பூமி வாங்க விற்க நீங்கள் ஸ்க்ரீனில் வர நம்பருக்கே கூப்பிடலாம்.